அப்படி எதேச்சியாக தொலைக்கல. அதை தான் விசாரிச்சா தெரியுது. என்னன்னா, இவங்களோட ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் அப்புறம் தேடி பிடிச்சி எடுத்து பார்க்கும்போது இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியா வந்திருக்காங்க. அப்படி வரும்போது அவங்களோட விசா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் முடியிற வரை விசா இருந்திருக்கு. அந்த விசா முடிஞ்ச உடனே கோவால இருந்து ஒரு டிக்கெட் எடுத்து அவங்க அந்த வெளியே நாட்டை விட்டு வெளியே போகும்போது சீல் போடுவாங்கல்ல, அந்த சீலெல்லாம் போட்டு வாங்கிட்டு ஃப்ளைட்டு பிடிச்சி கோவாலேருந்து நேபாள் போயிட்டாங்களாம். நேபாள் போயிட்டு நேபாளிலேருந்து ரோடு வழியாக மறுபடியும் இந்தியாவுக்குள்ள வந்திருக்காங்க. அப்போ விசா முடிஞ்சதுக்கு பிறகு இந்த பெண்மணி எதுக்காக மறுபடியும் இந்தியாவுக்குள்ள வரணும்? பண வசதி இல்லைன்னு சொன்னால் பரவாயில்ல, பணம்லாம் இருக்குது, வேணா இன்னொரு தடவை ரஷ்யா போய் அங்கே இருக்கிற இந்தியன் எம்பசியில் சொல்லி விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கிட்டு வரலாம். ரஷ்யாவும் இந்தியாவும் நட்பு நாடுகள் தான். அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை தொடர்பு கொண்டாலே அவங்களே விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்க போகிறாங்க. எதுக்காக இந்த அம்மா இந்த ஃப்ராடு வேலையை பண்ணாங்கன்றது தெரியல.